எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஜென் கதையினை பார்க்கலாம். ஜென் கதைகள் எப்பொழுதுமே எளிமையாக இருக்கும். பல நேரங்களில் புரிவதற்கு கஷ்டமாக கூட இருக்கும், சில நேரங்களில் புரியாமல் கூட போகும். அப்படி ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஏன்னா இந்த கதையை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த கதையை உங்களுக்கு விளக்குகிறேன். முன்னொரு காலத்தில் ஒரு விவசாயி இருந்தான். அவன் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தான். அவன் நாளாக நாளாக அவனுக்கு வயதாகிவிட்டது. வயதான பின்பு அவனுடைய மகன் அந்த தொழிலை எடுத்து நடத்தி வந்தான். தந்தைக்கு வயதாக வயதாக அவரால் ஒரு வேலை கூட செய்ய முடியவில்லை. ஆனால் மகன் யோசிக்க ஆரம்பித்தான், தனது தந்தை எந்தவித உபயோகம் இல்லாமல் இருக்கிறார், எனவே அவரை கொன்று விடலாம் என்று எண்ணுகிறான். இந்த மாதிரி பழக்கங்கள் சீனா, கொரியா முதலிய நாடுகளில் இருந்தது போல் தெரிகிறது. ஒரு சினிமாவை இதை பார்த்தேன். வயதான அவர்களை கொண்டு போய் எங்கேயோ காட்டுக்குள்ளேயோ எங்கேயோ மலைக்குள்ளேயோ கொண்டு போய் விட்டு விட்டு வந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட பழக்கம் அந்த நாடுகளில் இருந்திருக்கிறது. இந்தியாவில் அது கிடையாது. எனவே இந்த ஜென் கதையும் அதை பின்பற்றி வருகிறது. மகன் நினைக்கிறான், தந்தைக்கு வயதாகிவிட்டது, எனவே அவரை கொண்டு போய் எங்கேயாவது கொன்று விட்டு வரலாம் என்று என்ன செய்கிறான், அவரை ஒரு பெட்டியில் போட்டு அவரை மலை உச்சிக்கு கொண்டு செல்கிறான். மலை உச்சியை அடைந்தவுடன் அங்கே கீழே தள்ளி வருவதற்கு பெட்டியை இறக்கி வைக்கிறான். இறக்கி வைக்கும்போது பெட்டிக்குள் வந்த தந்தை பெட்டியை தட்டி மகனை கூப்பிடுகிறான். மகனே கேள் என்கிறார். மகனும் அதே போல் பெட்டியை திறந்து அப்பாவிடம் என்னன்னு கேட்கும்போது சொல்கிறான், அந்த பெட்டியை பத்திரமா வைத்துக்கொள், இது உபயோகப்படும் என்கிறான். என்ன எத்தனை கதை முடிந்து விடுகிறது. அந்த பெட்டி எப்பொழுது அவனுக்கு உபயோகமாகும்? ஒரு காலத்தில் தன் மகனுக்கும் வயதாகிவிடும். மகனுக்கும் ஒரு மகன் இருப்பான். அந்த மகன் தனது தந்தையை கொண்டு போய் மலையிலிருந்து உருட்டி விடுவதற்கு இந்த பெட்டியில் வைத்து தூக்கிச் செல்வதற்கு அந்த பெட்டி உபயோகமாகும் என்று கருத்தில் தந்தை அவனுக்கு இந்த அறிவுரையை கூறினார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், கர்மாவின் சட்டத்தை இந்த கதை விளக்குகிறது. நாம் அடுத்தவர்களுக்கு என்ன செய்கிறோமோ அதை அடுத்தவர்கள் நமக்கு செய்வார்கள். இதுதான் கர்மாவின் சட்டம். நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். தினை விதைத்தவன் திரை அறுப்பான், வினை விதித்தவன் வினை அறுப்பான். இதுதான் கர்மா. இதை விளக்கத்தான் இந்த கதை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.